ஈயெறும்பு நரி நாய்கணங்கழுகு காகமுண் பவுடலே சுமந்து இது ஏல்வதென்று மதமே மொழிந்து மத உம்பல் போலே. ஏதுமென்றனிட கோலெனும் பரிவு மேவி நம்பியிது போதுமென்க சில ரெய்தனங்கள் தனி வாகு சிந்தை வசனங்கள் பேசி. சீத தொங்கலழ காவணிந்து மணம் வீச மங்கையர்கள் ஆட வெண்கவரி சீர கொம்பு குழல் ஊத தண்டிகையில் அந்தமாக. சேர்க்கணம் பெரிய வாழ்வு கொண்டுழலும் ஆசை வெந்திட உன் ஆசை மிஞ்சி சிவசேவை கண்டுனது பாத தொண்டன் என அன்பு தாராய். சோதிருந்த விடர் மேயுருண்டகிரி சூரர் வெந்து பொடி ஆகி மங்கி விழ சூரியன் புரவி தேர் நடந்து நடு பங்கினோட. ஜோதியந்த பிர மாபுரந்தரனும் ஆதியந்த முதல் தேவரும் தொழுது சூழமன்றில் நடம் ஆடும் எந்தை முதல் அன்பு கூர. வாது கொண்ட உணர் மான செங்கையில் ஏவி அண்டர் குடி ஏற விஞ்சையர்கள் மாத சிந்தை களி ஊற நின்று நடனம் கொள்வோனே. வாச கும்பதன மாலை வந்து தினை காவல் கொண்ட முருகாயனும் பெரிய வாலிகொண்டபுர மேயமர்ந்து வளர் தம்பிரானே.